ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். தற்போது தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு. கார்த்திகை மாதங்கிறது ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் ஆன்மீக மாதம். இந்த மாதத்தில் சிவபெருமானுக்குரிய நாட்களும் ஐயப்பனுக்குரிய நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தை சொல்லலாம். ஸோ கார்த்திகை தீபமானது ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி நாட்களில் கொண்டாடப்படும். இந்த வருடத்தில் கார்த்திகை பௌர்ணமியானது வர இருக்கு. கரெக்டாக டிசம்பர் நாலாம் தேதி கார்த்திகை பதினெட்டாம் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை பௌர்ணமியானது வருது. ஸோ இந்த கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளால என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்திலே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி வகர நிவர்த்தியாகி பலம் பெறாரு. எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலோ, புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். அருளவர்களுடைய ஆசையும் அன்பும் நண்பர்களுடைய ஆதரவும் உங்களுடைய வாழ்க்கையில திருப்தி தரும். ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு இணைந்து விருச்சக ராசியில தன் சொந்த வீட்டுல சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரத்தோடு இருந்த பகைகள் மாறும். பாக பிரிவினைகள் உங்களுக்கு சுமூகமாக முடியும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுவே தொடக்கத்துல குரு பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடம் எனப்படக்கூடிய சுகஸ்தானத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் வந்து கார்த்திகை ரெண்டாம் தேதி முதலே வக்ரம் பெற்றுட்டாரு. இப்ப பௌர்ணமியில உங்க ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக குரு பகவான் விளங்குறாரு. எனவே இந்த வக்ர காலத்துல வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும், தளர்ச்சியும் ஏற்படும். ஆனா நினைத்தது நிறைவேறாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால எதையும் நினைக்க வேண்டாங்கிற மாதிரி சொல்லப்படுது. நடக்காது என்று நினைத்த காரியம் நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கும். இருப்பினும் இந்த டைம் குரு வழிபாடு அவசியம் தேவை. அதுவே உங்களுக்கு பெரும் வளர்ச்சி கொடுக்கும். அப்புறம் இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி தான் விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வந்திருக்கிறாரு. அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்க போறார். அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைகிறாங்க. எனவே சுக்கிரமங்கல யோகம் பௌர்ணமியில உருவாகுது. இதனால கல்யாண கனவுகள் உங்களுக்கு நனவாகும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். உடன் பிறப்புகள் மூலம் ஒரு நல்ல தாள்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில வேலைக்கு விண்ணப்பித்த உங்களுக்கு இப்பொழுது நேர்முக தேர்வுல வெற்றி கிடைத்து வேலையும் கிடைத்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவாகவும் இருக்கும். அப்புறம் கரெக்டாக இந்த பௌர்ணமி முடிஞ்சதுக்கு பின்னாடி தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு.
உங்க ராசிநாதனாகவும் அஷ்டமதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் தற்சமயம் ஒன்பதாவது இடத்துக்கு வரும் பொழுது பாகிஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இதுவரை சேமித்த சேமிப்பை இப்பொழுது அசையா சொத்தாக மாற்ற முயற்சி பண்ணிங்கன்னா சக்சஸ் ஆகும். பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துறதெல்லாம் முடியும். முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க சகோதரர்கள் உதவுவாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். அப்புறம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு புதனும் வராரு. உங்க ராசிக்கு மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நேரம் ஒரு அற்புதமான நேரமாகும். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப படிப்படியாக தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். அடிப்படை வசதிகள் பெருகும். ஆனந்த வாழ்க்கை மலரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சியாவிலும் வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்க ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் நீங்க எதிர்பார்த்த மாற்றமானது உண்டாகும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். கலைஞர்களுக்கு நினைத்தது நடக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்புல மட்டும் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு கடன் என்ற மூன்றெழுத்து தீரப்போது. கல்யாண கனவுகளும் நினைவாகும். அதுக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்கு. ஆக மொத்தம் உங்களுடைய ராசிக்காரங்களுக்கு இதுதான் பௌர்ணமி பலன்கள் என்பது கிரகங்கள் மூலியமாவே குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு நல்ல குண அதிசயம் இருக்குங்கிறதுனால இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் இதையெல்லாம் மறக்காம செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை உங்கள் வாழ்க்கையில பெற முடியும் என்பது ஆன்மீக ரீதியாக கூறப்படுது. ஸோ அது என்னங்கிறத சொல்றேன், வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானது என்றாலும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதிலும் இந்த பௌர்ணமி தினம் என்பது முருகனு பெருமானுக்குரிய சிறப்பான நாள்ல வருது. ஸோ கார்த்திகை நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரம் கொண்டதாக இருக்கு. எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த தினத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோல வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். அதை இந்த வீடியோல விரிவா தெரிந்து கொண்டு அதை மறக்காம செய்து பயன்பெறுங்க. கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகும். ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது. புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியருடைய சகோதரன் ஆவார். பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தியாகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாகவும் இருக்கிறார். எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக இதனாலேயே பௌர்ணமியானது திகழ்கிறது. இந்த கார்த்திகை பௌர்ணமி வரக்கூடிய அன்னைக்கு உங்க மேச ராசிக்காரங்க அதிகாலையில எழுந்து குளித்து முடித்திருங்க.
அதுக்கப்புறம் தேநீர், காப்பி உட்பட எதையும் அருந்தாம உண்ணா நோன்பு இந்த நாளில் இருப்பது சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பின்பு உங்க பூஜை அறையில அரிசி மாவு கோலம் இட்டு கொள்ளுங்க. முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்க பூஜரையில இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு மரப்பீடத்துல ஒரு செம்பு பாத்திரத்துல அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன முஞ்சல் குங்குமம் பொட்டியிட்டு அந்த வேலை அரிசியில சொருகி வைங்க. பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாத்த வேண்டும். பிறகு ஒரு சொம்பு அல்லது வெள்ளி விளக்குல வந்து தீபம் ஏற்றி வைத்து, அதாவது ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றி வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு பூஜை அறையில சாஷ்டாங்கமாக அமர்ந்து முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தினத்துல கந்த புராணம், கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிறர் சொல்ல கேட்பதால் கேட்பவர்களுக்கு வாழ்வுல ஏழ்மை நிலைமை விலகி செல்வம் சேரும். அதனால அதை ட்ரை பண்ணுங்க. இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த ஆலயத்திற்கு சென்று அங்கு முருகனுக்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் இதனால தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அறிவு, அழகு மிகுந்த குழந்தை பேரு கூட கிடைக்கும். ஸோ கார்த்திகை பௌர்ணமி தினத்துல இதெல்லாம் செய்ய மறக்காதீங்க. அப்புறம் இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல மாலை வேளையில வானில பூரண சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூரண சந்திரனுக்கு ஒரு தாம்பழத்தட்டுல தூபக்கால் வைத்து அதுல கட்டி கற்பூரம் ஏற்றி சந்திரனுக்கு ஆராத்தி எடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு அந்த முழு சந்திரனுடைய அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்க பூஜரையில வந்து அமர்ந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்ய வேண்டும். மேற் சொன்ன முறையில லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வாழ்வுல நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும், வாக்கு வன்மையும் பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் இருந்தாங்கன்னா அவங்க உங்க வாழ்க்கையில இருந்து ஒழிவாங்க. சமூகத்துல பெரிய நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. வாழ்வுல தொடர் தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மேற் சொன்ன முறையில கார்த்திகை பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்வதால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரினுடைய முழுமையான அருளையும் பெறலாம். ஸோ இவங்களுடைய அருள் இருந்தாவே உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது, யாராலையும் தடுக்க முடியாது. அதனால இவர்களுடைய அருளுக்காகவே நீங்க வந்து கண்டிப்பா வந்து இந்த பரிகாரங்கள் வந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய செய்ய உங்களுக்கே பாசிட்டிவ் வந்து உண்டாகிறத நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து இதை நான் வந்து உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்து வெற்றி அடையலாம்ல, அதுக்காக தான். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறது கிரகங்கள் மூலியமாகவே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பரிகாரமும் தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.